You cannot achieve anything without effort. முயற்சி இல்லாமல் உங்களால் எதையும் சாதிக்க முடியாது. Anything இதனுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எதையும் ஏதாவது அப்படின்னு அர்த்தம். So in this video we are going to see the use of anything in sentences. இந்த வீடியோல இந்த anything அப்படிங்கறத வாக்கியங்கள்ல எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? Did you eat anything today? இன்னைக்கு ஏதாவது நீ சாப்பிட்டியா? Did you eat anything today? Anything new? புதிதாக ஏதாவது, புதுசா ஏதாவது. Anything new? Don't say anything. எதையும் சொல்லாதே. Don't say anything. எதையும் சொல்லாதே. You want anything? உனக்கு ஏதாவது வேணுமா? Do you want anything? உங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? ஏதாவது பார்த்தீங்களா? Did you see anything? நீங்க ஏதாவது பார்த்தீர்களா? I can do anything. என்னால் எதையும் செய்ய முடியும். I can do anything. என்னால் எதையும் செய்ய முடியும். Anything else? வேறு ஏதாவது. Anything else? வேறு ஏதாவது. I can eat anything. என்னால எதையும் சாப்பிட முடியும். I can eat anything. Is anything broken? ஏதாவது உடைஞ்சிடுச்சா? Is anything broken? ஏதாவது உடைந்து விட்டதா? I can't say anything. என்னால எதையும் சொல்ல முடியாது. I can't say anything. என்னால் எதையும் சொல்ல முடியாது. Eat anything you like. நீங்க விரும்புறது எது வேணாலும் சாப்பிடுங்க. Eat anything you like. நீங்கள் விரும்பும் எதையும் சாப்பிடுங்கள். Do you have anything to relieve a headache? தலைவலியை போக்க உங்களிடம் ஏதாவது உள்ளதா? Do you have anything to relieve a headache? If there is anything I can do, just let me know. என்னால ஏதாவது செய்ய முடிந்தா எனக்கு தெரியப்படுத்துங்க. If there is anything I can do, just let me know. We don't do anything. நாங்கள் எதையும் செய்வதில்லை. We don't do anything. Can I do anything? நான் எதனா செய்ய முடியுமா? Can I do anything? நான் எதனா செய்ய முடியுமா? Can you see anything? நீ ஏதாவது பார்க்க முடியுதா? Can you see anything? நீங்கள் ஏதாவது பார்க்க முடிகிறதா? Did they find anything? அவங்க ஏதாவது கண்டுபிடிச்சாங்களா? Did they find anything? அவர்கள் ஏதாவது கண்டுபிடித்தார்களா? Once you choose hope, anything possible. நீங்கள் நம்பிக்கையை தேர்ந்தெடுத்தவுடன் எதுவும் சாத்தியம். Once you choose hope, anything possible. Do you know Anything about the job? அந்த வேலையை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? Do you know anything about the job? Is there anything else we can help you with? வேறு ஏதாவது இருக்கா உங்களுக்கு நாங்க உதவி செய்யறதுக்கு? Is there anything else we can help you with? He is an expert. He can talk about anything. அவர் ஒரு நிபுணர், அவரால எதை பத்தியும் பேச முடியும். He is an expert. He can talk about anything. Okay everyone, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட டே டு டே லைஃப்ல இந்த சென்டென்சஸ்லாம் யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் my video.